இந்த அம்மா அந்த முன்னாடி முதல் பேச்சாளர் அவங்க ரொம்ப அருமையாக பேசினாங்க. ரூபா நோட்டு செல்லாமல் போகும். ஆமாம், அது உண்மையா. நம்ம ஊரில் எது வேணாலும் எப்போ வேணாலும் செல்லாமல் போகும். அதை பற்றி நாங்கள் ஒன்றும் சொல்லலை. ஆனால் செல்லாமல் போன நோட்டை கொடுத்துட்டு வேறு நோட்டு வாங்கினீங்களா இல்லையா? என்ன ஐயா, வாங்கினோமா இல்லையா?
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
1000 ரூபா செல்லாமல் போச்சுன்னா அப்படியே தூக்கி பாத்ரூம்ல போட்டோம், இல்லை தீ வச்சு எரிச்சோமா? இல்லை. 1000 ரூபாய் கொடுத்துட்டு 2000 வாங்கினோம்ல. இப்போ போன வாரம் ஒரு 2 பாட்டி கோயம்புத்தூரில் 36,000 ரூபா வச்சுட்டு அழுதுகிட்டு உட்காந்துருக்கு. இது செல்லாமல் போச்சுன்னே எனக்கு தெரியாதுப்பான்னு. நீ ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவர் வந்து சொல்லிட்டு சொல்லிட்டா செல்லாமல் போக பாரு. அப்படின்னா எல்லா நிலைகளிலும் பணம் தேவை என்பதுதான் உண்மை. இது செல்லாமல் போச்சு. வேற ஒரு விஷயம் அவங்க சொன்னது, தென்காசியில் யாரோ ஒரு மனுஷன் ஒரு குழந்தை சாப்பிட்டதுக்கு பணம் வேணாம்ட்டாரு. ரொம்ப நல்ல செய்தி அது. அதெல்லாம் நம்ம ஒத்துக்குவோம். எங்கேயோ யாரோ ஒரு 2 நல்ல மனுஷங்க இருக்காங்க. ஆனால் நான் அந்த தாய்மார்கள்ட்டெல்லாம் கேட்குறேன், சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு விசேஷத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தா போகிறதுக்கு முன்னாடியே செய்முறை நோட்டுன்னு ஒன்று எதுக்கு எடுக்கிறீங்க? செய்முறை நோட்டுன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த நோட்டில் நம்ம பேரை போட்டு, இப்போ ஜான்சி கல்யாணத்துக்கு செய்தது 1001 எழுதுறீங்களா இல்லையா? இப்போ இந்த பக்கம்லாம் அது கிடையாதா? என்னம்மா அமைதியாக இருக்கீங்க? நீங்கள் என்ன செய்யணும்? எனக்கு உறவு தான் முக்கியம். அவர் கொஞ்சம் ஏழையாக இருக்கிறார், என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, அவருக்கு ஒரு 1 லட்சத்தை எழுதுவோம். போயிருக்கீங்களா இன்னைக்கு? அவன் 101 செஞ்சிருக்கான், 111 செய் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாமம் போடுன்னு அர்த்தம். எப்படி கணக்கு பார்க்குறீங்க? செய்முறை நோட்டு ஏன் வச்சிருக்கிறீங்க வீட்டில்? எல்லாருக்கும் திறந்த மனம் இருக்கிறதா? இல்லை இல்லை. அதில் அவர் ஒரு நாள் சம்பள பணத்தை தொலைச்சிட்டு வந்துட்டாரா, அவங்க வீட்டுக்காரமா சேர்த்துக்கிருச்சான். அடுத்த மாதம் வரும்ல சம்பளம் வரும்ல. வேலையை தொலைச்சிட்டு வந்திருந்தாருன்னா விரட்டி விட்டுருக்கோம். அவரே ஏதோ ஒரு வேலை செஞ்ச இடத்துல கலவரம் பண்ணி அடிதடி பண்ணி அவங்க வீட்டை விட்டு நீ வேலைக்கு வேணாம்னு அனுப்பியிருந்தாங்கன்னா, நீலாம் ஒரு மனுஷன் தானா, வா எங்கள் அப்பாட்ட போய் பஞ்சாயத்து போனோம்னு சொல்லியிருக்கோம். ஒரு மாத சம்பளம் போச்சு, திரும்பி அடுத்த மாதம் வரும்ன்ற நம்பிக்கையில் இரியா இரு இப்படின்ட்டு மனசுக்குள்ளே திட்டிருக்கு. இப்படி பைத்தியக்காரனை கட்டி நான் என்ன பண்ணேன் சொல்லியிருக்கோம். இதுதான் உண்மைங்க. அதில் இன்னும் அந்த ஒன்று சொன்னாங்க, கோமாவில் ஒரு தாய் அர்ஜென்டினாவில். எனக்கு இந்த சர்ச்சில் பிரசங்கம் பண்ண மாதிரியே இருந்தது. ஏன்னா ஞாபகம் இருக்கும்ல, இந்த அந்தம்மாவுக்கு தெரியும். அது ஆரம்பிக்கும் போதே ஒரு கதை ஆரம்பித்து, ஆப்பிரிக்க தேசத்திலே ஒரு வாலிபன்னு சொல்லுவார், அருப்புக்கோட்டையில் ஒரு வாலிபன், திருநெல்வேலி ஒரு வாலிபன் போதகர் சொல்லவே மாட்டார். நான் பார்க்க இது வரைக்கும் நான் இது வரைக்கும் சொன்னதில்லை. ஒருவேளை ஐயா எங்கேயும் கேட்டாருன்னு தெரியல. அர்ஜென்டினாவிலே ஒரு தாய் கோமாவிலே இருந்த குழந்தை, அது கேட்ட உடனே அவ வந்து எழுந்து பால் கொடுத்துட்டு திரும்ப கோமாவில் போயிட்டாளாம். அதான் எனக்கு பயமா இருக்கு.
நான் சொல்லலை, அந்த மாதிரி சொன்னாங்க. கோமாவில் போயிட்டாங்க. நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு சொந்த வந்து எழுப்புனா நீ அந்த அம்மா எந்திரிச்சு அதுக்கப்புறம் கோமால இருந்து விடுதலை ஆனான்னு சொன்னா பரவாயில்ல. இது என்னையா பீரியட் பீரியடா நடக்கும் போல. அந்த ஒரு படம் வந்தது கோமாளின்னு, எவ்வளவு நாள்டா கோமால இருந்தா 16 வருஷமா அப்படின்னு. இது என்ன கதை மாதிரி
கதை சொல்லலை, நடந்ததை தான் சொல்லிச்சு பாவம்.
நடந்ததுதான். இப்போ அந்த தாய் குழந்தை எழுப்பினோடனே அவங்க எந்திரிச்சிருக்கிறாங்கல்ல, இப்போ திரும்ப எது கோமால போனாங்க? வீட்டுக்காரரை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை மாமியாரை பார்த்துருப்பாங்க.
போனாங்க.
ஐயோ இது கூட இருக்கக்கூடாது, நான் கோமாலே போயிடுறேன். என்ன கதை?